ஐயா வணக்கம். ஐயா உங்க பேர் என்ன?
வினோத்.
என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
பூந்தோட்டம் பக்கம், எரவாஞ்சேரி பக்கம்.
எங்க?
எரவாஞ்சேரி பக்கம்.
வேகமாக பேசுங்க, காது கேட்காது.
எரவாஞ்சேரி பக்கம்.
ஆ, முன்ன அந்த வார்த்தை இவ்வளோ சவுண்டாக வருமா?
நல்லா நல்லா இப்போ தான் வருது.
வேகமாக சொல்லுங்க. ஆ சரி, ரைட்டு. முன்ன இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் உனக்கு வேகமாக பேசுகிறேன் நான்.
சரி.
சரி, செக் பண்ணி பார்க்கலாமா?
ஆ பார்க்க.
ஆ, கை நீட்டுங்க பார்க்கலாம்.
ம்.
கீழே குனிஞ்சு தலை கீழே குனிங்க, என்ன நீட்டுங்க, இடுப்பு வளைங்க. கை ஒன்றா இப்படி வந்துச்சா? இந்த கையை ரெண்டு கை ஒரே மாதிரி வந்துச்சா?
இல்லை.
ஆ, இப்போ வந்திருக்குதா?
இல்லை. ஆ.
நிமிருங்க, நிமிரு, டக்குனு கீழே குனி, நிமிரு, டக்குனு கீழே குனி, நிமிரு. இவ்வளோ ஸ்பீடாக கீழே குனிங்கயா?
இல்லை.
ஆ, கால் நீட்டி போடு.
இல்லை. இல்லை.
இப்படி உட்கார முடிஞ்சா? கால் மேலே சேர்த்து வச்சியா?
இல்லை.
ஆ, சேர்ந்துச்சா?
இல்லை. இல்லையே.
இப்போ சேருதா?
சரி சரி.
கை நீட்டி கட்ட வரல தொட்டு பார்க்கலாம். இன்னும் கை வெளியே கொண்டு போ, இன்னும் கொண்டு போ, இன்னும் கொண்டு போ. ஆ, முன்ன கீழே குனியும் போது என்ன பண்ணிச்சு இந்த காலு?
தூக்கம்.
இப்போ தூக்குதா?
இல்லையே.
முன்ன தூக்குனிச்சா இல்லையா?
இல்லை, தூக்கணுச்சு.
ஆ, வேகமாக பேசு, காது கேட்காதங்க.
தூக்கணுச்சே. தூக்கணுச்சே.
ஆ, இப்போ ஆ, ஏன் தூக்கல?
தூக்கல. நரம்பு ரெடி ஆயிட்டு.
அந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கிறோம். சரியா?
நரம்பு ரெடி ஆயிட்டு.
நரம்பு ரெடி ஆயிடுச்சு.
நரம்பு நரம்பு ரெடி ஆயிட்டு.
நரம்பு ரெடி ஆயிடுச்சு, உன் உடம்பு ரெடி ஆகல.
ஆ சரி.
சரியா? கையை ரெண்டு கையை இப்படி பிடி பார்க்கலாம். இப்படி வருமா அந்த கையை? இவ்வளோ வேகம் இப்போ வர மாதிரி வருமா?
வே வேகம் வராது, ஸ்லோவாக வரும்.
ஆ, இப்போ எப்படி இருக்குது?
கொஞ்சம் வேகமாக இல்லையா?
இப்படி வா வான்னு கூப்பிடு பாப்பாவா. அந்த கையிலையும் அந்த கையிலையும் கூப்பிடு. ரெண்டு கையும் இப்படி இப்படி.
ஆ.
ஆ, கூப்பிடு கூப்பிடு, வா வா வா.
வா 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 வா.
ஆ, விரல் ஆட்டணும். சரியா? ஆ, கை மேலே தூக்கு பார்க்கலாம். கீழே இருக்க தூக்க. முன்ன செக் பண்ணும்போது மாதிரி தூக்குனியா? எப்படி இருந்துச்சு?
தூக்கம் இல்லை.
ஆ, இப்போ ஏறுதா?
தூக்கம் இல்லை. ஏறுது.
சரி, அப்படியே ஏறிச்சு நிற்கிறியா? இங்கே வா, இங்கே வா.
இல்லைங்க.
அப்படியே பின்னாடி போயிருவாப்பா. வேலை ஸ்டாப் பண்ணி கூட நிறுத்து. வேறு இப்படி இருக்கணும். இன்னும் கூட பக்கமாக காலை உள்ள அடக்கு. காலை உள்ள அடக்க சொன்னேன், இப்படி வைக்க சொன்னேன், இப்படி. ஆ, கீழே குனிஞ்சு கட்ட வரல தொட்டு பார்க்கலாம். நிமிரு, கீழே குனி, நிமிரு, கீழே குனி. அப்படியே கேட்டா வா பாப்பா. ஆனா அப்படி வேணாம்.
முன்ன இப்படியே கீழே குனிஞ்சா?
இல்லையே.
ஆ, இப்படி கீழே குனிய முடிஞ்சா?
இல்லையே. இன்னும் முடியல.
இப்போ எப்படி இருக்குது?
இப்போ குனிகிற மாதிரி இருக்கு.
செஞ்ச வேலை எப்படி இருக்குது?
வலிக்கு இருக்கு, வலி இருக்கு.
ஆ,
ஆனால் வேலை நல்லா இருக்கு.
வேகமாக சொல்லு.
வேலை நல்லா இருக்கு, வலி இருக்கு.
செஞ்சது வலி இருக்கா இல்லை நான் உன் உடம்புல வலி இருக்கா?
உடம்புல தான் வலி வந்திருக்கு.
நான் செஞ்சது வலிக்குதா இல்லை உனக்கு ஏற்கனவே வலி இருந்துச்சா இல்லையா?
ஏற்கனவே வலி இல்லை, இப்போ தான் வலி வந்திருக்கு.
ஆ, ஆனால் வலி இருந்து இப்போ கீழே குனியிறியா இல்லையா?
ஆ கொஞ்சம் இல்லை.
உன்னை கீழே குனிஞ்சியா? ஐயா எப்படி இருக்குது சொல்லுங்க. உங்கள் பேர் என்ன ஐயா?
நம்ம சங்கர்.
வேகமாக சொல்லுங்க.
சங்கர்.
என்ன என்ன
சங்கர்.
சங்கர்.
ஊருன்னு?
என்ன ஊருங்க ஐயா?
அணக்கரை.
ஊர் பேர் சொல்லுங்க. பக்கத்தில் உங்கள் ஊர் சொந்த ஊர் அணக்கரை, அதுக்கு பக்கத்தில் என்ன ஊர்?
கும்பகோணம்.
கும்பகோணம்.
வேகமாக சொல்லுங்க.
கும்பகோணம்.
எப்படி இருக்கு? நீங்க ஏற்கனவே தாத்தா கிட்ட இருக்கும்போது வந்தீங்க, இதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வேற என்கிட்ட கூட்டிட்டு வந்துருக்கீங்க.
வந்திருக்கேன் வந்திருக்கேன் வந்திருக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பயும் நீங்க தாத்தா கிட்ட இருக்கும்போது வேற ஒருத்தரை கூட்டிட்டு ரெண்டு பேர்த்த வந்தீங்க.
கண்டிப்பாக.
அது எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு அவரை கூட்டிட்டு வந்துருக்கீங்க.
ம்.
பண்றீங்கிற விஷயம் எப்படி இருக்கு? எப்படி வந்தாரு நடந்து வரும்பொழுது?
வ வரும்போது கொஞ்சம் சிரமத்தோடு வந்தாப்புல, இப்போ கம்ப்ளீட்டாக க்ளியர் ஆகியிருக்கு.
முக்கால்வாசி கொண்டு வந்திருக்கிறோமா?
முக்கால்வாசி வந்து
கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா?
நல்ல சந்தோஷம், திருப்தி.
உங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கா? ரைட்டு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றி.
நன்றி நன்றி.
ஒரு நிமிஷம் இருங்க, நடக்க வச்சு பார்த்துடலாமா?
ம்.
வாங்க.
காலை நல்லா நேராக வச்சு போ. ஏன் காலை தூக்குற?
ரெண்டு கால் நல்லா ஊனி தான் நடக்கணும். இல்லை, அது அதான் லூஸ் ஆகி போச்சு, பாதம் லூஸ் ஆகி போச்சு.
ம்.
ஆனால் முன்னாடி இந்த விரல் வந்து கீழே தேயாது, இப்போ தேயுது.
இப்போ சொல்லு, என்ன பண்ணிச்சு நடக்கும்போது?
நடக்கும்போது அந்த காலில் ரெண்டு விரல் தேயுது, அப்படியே தேயுது.
தேயுது. ஆனால் முன்ன எப்படி இருந்துச்சு?
முன்னாடியே தேயாது, தேயாது.
தேயாது. அப்போ எப்படி நடந்த?
அப்போ வந்து கொஞ்சம் நடந்தால் இப்போ ஓரளவுக்கு நடக்கிற மாதிரி வந்திருக்கு.
முன்னைக்கு நடந்தது இப்போ நடந்தது வித்தியாசம் இருக்கா?
வித்தியாசம் இருக்குது இப்போ.
அது என்ன காரணம் தெரியுமா? கீழே இப்போ தேயுறது, பாதத்தில் பேலன்ஸ் இல்லை.
மேடம் சொல்லுங்க.
பாதம் இப்படி தூக்கி வைக்க முடியல நம்மளால. இதா இப்படி தூக்கி வைக்க முடியல. அப்போ முன்ன நடக்கும்போது காலை இப்படித்தான் தூக்கி வச்சு நடந்த.
ஆமாம், நேரம் வைக்கல, சாட்சி தான் வந்து
ஆ, அதை சொல்லு.
ராசா ஆமாம், நடக்கும்போது இப்படி பார்ப்போம்.
கிராஸாக வந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு நேராக வருது, வந்தாலும் கீழே தேயுது, விரல தேயுது.
அது இருக்கும், அப்படிதான் இருக்கும். அதுக்கு தான் ஒன்றா நான் மருந்து போட சொன்னது.
சரி சரி,
சரியா? ஓகேவா? பாய் சொல்லு.
பாய்.
அண்ணே இருக்கு, நான் ஆஃப் பண்ணாத. ஐயா வந்து கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காரு. சங்கர் அண்ணா தான் கூப்பிட்டு வந்தார். வாணாங்க. இவர் எங்கள் தாத்தா கிட்ட நாங்கள் இருக்கும்போதே கூப்பிட்டு வந்திருந்தார் அண்ணன் சங்கர் அண்ணன். அப்புறம் அப்பா அவங்கெல்லாம் வந்து பண்ணிட்டு போயிட்டு அப்பயும் என்கிட்ட பண்ணிட்டு போயிட்டு நல்லா இருக்கும் தான் இன்றைக்கி இவருடைய அக்கா பையனை கூப்பிட்டு வந்திருக்காரு. சிறப்பாக நல்ல மாதிரியாக வைத்தியம் பண்ணுறேன். கொஞ்சம் பண்ணும் பொழுது அவருக்கு வலிக்குது நிறைய. ஏன்னா ரெண்டு கால்லையுமே பேலன்ஸ் இல்லை. இப்போ அவர் நடக்கும்போது பார்த்துருப்பீங்க. ஆனால் முன்ன நடக்கும்போது நான் எடுக்கலை. ஏன்னா அவர் நிலை மோசமாக இருந்துச்சு. அதை எடுத்து ரொம்ப பப்ளிக் பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்தோம். இருந்தாலும் முன்னைக்கு இப்போ எப்படிங்க இருக்கு?
ஆ, பரவாயில்ல, நல்லா ஒரு முக்கால்வாசி நல்லா இருக்கு.
அவருடைய திருப்தி தான். ரெண்டாவது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கும்பிடு.